மாநில தகவல் தொழில்நுட்ப பாசறையினுடைய செயலாளர் அன்பு தம்பி அருண்ராஜ் அவர்கள் உங்களோடு.
தமிழுக்கும் தமிழருக்கும் வணக்கம். நாம் தமிழர் கட்சி திருவொற்றியூர் சட்டமன்ற தொகுதி சார்பாக இன்று இந்த பொதுக்கூட்ட நிகழ்வை சிறப்பாக ஏற்பாடு செய்த நாம் தமிழர் கட்சியின் திருவொற்றியூர் பொறுப்பாளர்கள் அனைவருக்கும் புரட்சிகர வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். வரலாற்றுல மிக மோசமான காலகட்டம் அப்படின்னா இதுதான். எப்படி சொல்றோம் அப்படின்னா, எப்பேற்பட்ட தலைவர்கள் எல்லாம் இந்த மண்ணிலே வாழ்ந்து சென்றார்கள். ஆனால் இன்று எப்படிப்பட்ட தலைவர்களை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம் அப்படிங்கிறது தான் வரலாற்றின் மிக துயரமான ஒரு நிகழ்வு. மக்கள் ஒவ்வொரு நாளும் வீதிகளிலே இறங்கி போராடி கொண்டிருக்கிறார்கள் தங்கள் உரிமைகளுக்காக. ஆனால் அதை எதையுமே பொருட்படுத்தாமல் மாநிலத்திலே பாலாறும் தேலாறும் தேனாரும் ஓடுவது தன் கண்முன்னே காட்சி அளிப்பதாக முதல்வர் அவர்கள் தினமும் சாலை வலம் வந்து கொண்டிருக்கிறார். ஆட்சி பறி பறிபோன பிறகு மூன்று ஆண்டுகள் தூங்க போய்விட்டார் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் ஐயா எடப்பாடி பழனிசாமி அவர்கள். மூன்று ஆண்டுகள் தூங்கி முழித்து இப்போ வந்து நாங்க ஆட்சிக்கு வந்தோன்னு எல்லாத்தையும் மாத்திருவோம். எதை மாத்த போறீங்க? உங்க ஆட்சி காலத்துல என்னென்ன நடந்ததோ அதே சம்பவங்கள் தான் இன்னைக்கு நடந்துகிட்டு இருக்கு. அதே சம்பவங்கள் இன்று நடக்குது, நேற்று நடந்தது, நாளை உங்க ஆட்சியில நடக்காதுன்னு எப்படி நீங்க உத்தரவாதம் கொடுக்குறீங்க? இவர்கள் தலைவர்கள் நமக்கு. இதை விட ஒரு கொடூரம், இன்னைக்கு ஒரு நடிகர் கட்சி ஆரம்பிச்சிருக்காரு. நம்ம பேர் நம்மளுக்கு எல்லாருக்குமே வந்து இந்த கரூர் துயரம் பத்தி நல்லா தெரியும். அந்த துயர சம்பவத்தை பத்தி நான் பேச போறதில்லை. அந்த துயரத்துல நாமும் பங்கெடுத்தோம். அந்த துயர சம்பவத்துல இருந்த நாற்பத்தி ஓரு பேரும் தாம் சாக போகிறோம் என்று தெரியாமல் உயிரை பறி கொடுத்தார்கள். அது ஒரு விபத்து. ஆனால் அதற்கு அடுத்த நாள் விழுப்புரம் மாவட்டத்திலே திரு ஐயப்பன் என்ற ஒரு நபர், இந்த தகவல் பெரும்பாலும் நிறைய பேருக்கு போய் சேரல, திரு ஐயப்பன் என்ற தமிழக வெற்றி கழகத்தை சேர்ந்த ஒரு நபர் தற்கொலை செய்து கொண்டார். ஏன் தற்கொலை செய்து கொண்டார் அப்படின்னா, இந்த கரூர் சம்பவத்திற்கு காரணம் அரசியல் பின்னணி. அங்கே இருக்கக்கூடிய அந்த கரூர் மாவட்டத்தை சேர்ந்த திரு செந்தில் பாலாஜி தான் அதற்கு பின்னால் இருக்கிறார். காவல்துறை முறையான வந்து அங்க வந்து முறையான ஏற்பாடுகளை செய்யவில்லை. அதையெல்லாம் சரியாக விசாரித்து உரியவர்களுக்கு தண்டனை வாங்கி தர வேண்டும் அப்படின்ற காரணத்தை முன் வச்சு அவர் வந்து தற்கொலை பண்ணிக்கிட்டார்.
ஐயா, நாற்பத்தி ஓரு பேர் செத்தவங்க அவங்க வந்து எதிர்பார்த்து சாகல, அவங்க வந்து சாவுன்றது அவங்களுக்கு தெரியாது. ஆனா இந்த நபருக்கு தான் சாவும் என்பது தெரியும். தன் உயிரை கொடையாக கொடுத்திருக்கிறார் உன் கட்சிக்காக. அந்த நபர்களுடைய தியாகம் அது சரியோ தவறோ அது அடுத்து அதுல அதுல நம்மளுக்கு நிறைய முரண்பாடுகள் இருக்கு. ஒரு அரசியல் கட்சி, அரசியல் கட்சியின் தொண்டன் எப்படி இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு வந்து நம்மளுக்கு வந்து அந்த கட்சியோட நிறைய முரண்பாடுகள் இருக்கு. எப்படி பார்த்தாலும் தன் உயிரை தியாகம் செய்த ஒரு தொண்டன், அவனுடைய தியாகம் எங்கே போற்றப்பட்டது? அந்த கட்சியினுடைய தலைவர் ஒரு அறிக்கையாவது அதற்காக கொடுத்தாரா? இல்லையே. என்னடா கொடூரம் இது! அரசியல் களத்துல உனக்காக ஒருத்தன் உயிரை கொடுக்குறான், அதை நீ துச்சமா கூட மதிக்கலையே. இப்படிப்பட்ட தலைவர்களுக்கு இடையில பதினைந்து ஆண்டுகளாக இந்த மண்ணிலே எல்லா மக்கள் பிரச்சனைகளுக்கும் களத்திலே மக்களோடு மக்களாக நின்று ஒரு தலைவன் போராடி கொண்டிருக்கிறான். சரி, நீங்க தான் அடையாளம் காணல, நான் ஊடகங்களை கேட்கிறேன். நாம பெரு நிறுவனங்களை பத்தி பேசணும்னா முதல்ல ஊடகங்களை பத்தி தான் பேசணும். நான் ஏற்கனவே ஒரு மேடையில பேசியிருக்கிறேன் இது குறித்து. இந்த ஊடகங்கள் அறமற்று போய் நிற்கிறது. நீங்கள் அடையாளம் காணவில்லை. இரண்டு பெரும் கட்சிகளும் அறுபது ஆண்டுகளாக மாற்றி மாற்றி இந்த மண்ணிலே ஆட்சி அமைத்து மக்களை மக்களை எல்லா துன்பங்களுக்கும் துன்ப எல்லைகளுக்கும் கொண்டு போய் நிறுத்திட்டான். அந்த காலகட்டத்தில் ஒரு தலைவன் வந்து இங்க மக்களோடு மக்களா நிக்கிறான் பதினைந்து ஆண்டுகளா. நீங்கள் அடையாளம் காட்டியிருக்க வேண்டும். ஊடகங்களை நீங்கள் அடையாளம் காட்டியிருக்க வேண்டும். அதை நீங்கள் தவற விட்டு விட்டீர்கள். என் மக்கள் உங்களுக்கு அடையாளம் காட்டியிருக்கிறான். முப்பத்தி ஆறு லட்சம் வாக்குகளை செலுத்தி இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலே, அதுவும் நாடாளுமன்றத்துக்கான தேர்தல். மக்களே கவனியுங்கள், நாடாளுமன்றத்திற்கான தேர்தல், நாட்டினுடைய பிரதம மந்திரி யார் என்பதை தேர்ந்தெடுப்பதற்கான தேர்தல். நாம் தமிழர் கட்சி சார்பாக இவர்தான் பிரதமர் வேட்பாளர் என்று யாரையும் நாங்கள் அறிவிக்கவில்லை. நாங்கள் நாற்பது உறுப்பினர்கள் தேர்வாகி சென்றாலும் நாங்கள் யாரையும் பிரதமர் வேட்பாளராக கையை காட்ட மாட்டோம் என்று தெரிந்தே எங்களை தேடி தேடி வாக்கு செலுத்திய முப்பத்தி ஆறு லட்சம் வாக்காளர்கள், மாநிலத்தின் மூன்றாவது பெரிய கட்சி, தேர்தல் ஆணையத்தால் அங்கீகரிக்கப்பட்ட கட்சி, இந்த கட்சியை புறக்கணிக்கிறீர்கள். ஊடகங்கள் உங்களுக்கு அறம் இருக்கிறதா என்பதை நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டிய காலம் வந்துவிட்டது. நீங்கள் இயற்கைக்கு எதிராக நின்று கொண்டிருக்கிறீர்கள். எங்களை விட்டுருங்க, நாங்க பேசுறதை விட்டுருங்க. நீங்க இயற்கைக்கு எதிரான முரணான செயல்பாடில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறீர்கள். இயற்கைக்கு எதிராக நின்றவன் எல்லாம் தோற்றிருக்கிறான். அதுதான் வரலாறு. அது மீண்டும் முறை ஒரு முறை இந்த மண்ணில் நடக்கும்.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மக்களுக்கான ஒரே ஒரு வாய்ப்பு நாம் தமிழர் கட்சி தான். அனைத்து இந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியில் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் என்னென்ன செய்தார்கள் என்பதை மக்கள் பார்த்தார்கள். இவரால் மக்களுக்கு எதையும் நன்மைகளை செய்துவிட முடியாது என்ற ஒரே காரணத்திற்காக தான் அவரை வீட்டுக்கு அனுப்பிவிட்டு திராவிட முன்னேற்ற கழகத்தை உட்கார வைத்தார்கள். நான் கூட ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு தேர்தல் நடக்கும்போது ஐயா கோகுல் ஐயா கிட்ட சொன்னேன் நான், ஐயா திமுக எல்லாம் ஆட்சிக்கு வந்துடவே கூடாதுங்கய்யா அப்படின்னு. அப்ப அவர் சொன்னார், இல்லை, திராவிட முன்னேற்ற கழகம் இந்த மண்ணிலே மீண்டும் ஒரு முறை ஆட்சி அமைக்கும் போதுதான் இந்த மக்களுக்கு நாம் தமிழரின் தேவை என்ன என்பதை முறையாக புரியும் அப்படின்ற கருத்து சொன்னாங்க. இன்னைக்கு அது நடந்துகிட்டு இருக்கு. நான்கு ஆண்டுகள்ல எல்லா துறைகளிலும் ஊழல். ஐயா ரெண்டாயிரத்தி ரெண்டுன்னு நினைக்கிறேன், ரமணான்னு ஒரு திரைப்படம் வந்தது. அந்த திரைப்படத்துல வந்து திரு விஜயகாந்த் அவர்கள் நிறைய புள்ளி விவரங்களை சொல்லுவார், நிறைய கேட்டிருப்போம். நம்மளுக்கெல்லாம் நம்மளுக்கெல்லாம் வந்து படங்கள் திரைப்படங்கள் மூலியமா பேசினாதான் புரியும். அதனால அதுல இருந்து ஒரு உதாரணத்தை சொல்றேன். அந்த புள்ளி விவரங்கள்ல ஒண்ணு சொல்லுவாரு, தமிழ்நாட்டுடைய அன்றைய கடன் நான்காயிரம் கோடி. வெறும் நான்காயிரம் கோடி இருந்த கடன் இருபத்தி மூன்று ஆண்டுகளில் பத்து லட்சம் கோடியாக மாறி இருக்கிறது. இது திராவிட கட்சிகளின் ஆட்சியில் நடந்த என்ன சாதனை? இதை யாராவது ஒருத்தர் விளக்குவாங்களா? ரெண்டு திராவிட கட்சிகள்ல யாராவது ஒருத்தர்? சரி, இவ்வளவு பேசுறீங்க, நாம் தமிழர் கட்சி என்ன பண்ண போகுது? விரிவான நாங்கள் கொள்கை விளக்க நாங்கள் கொள்கை விளக்க அறிக்கை கொடுத்திருக்கிறோம், நாங்கள் செயற்பாட்டு வரைவு கொடுத்திருக்கிறோம். எதை நாங்கள் எப்படி செய்வோம், தற்சார்பு பொருளாதாரம் என்ன என்றால் என்ன, அந்த தற்சார்பு பொருளாதாரத்தை பொருளாதாரத்தை இந்த மண்ணிலே எப்படி நிறுவுவோம் அப்படின்றதை நாங்கள் தெளிவாக சொல்லியிருக்கோம். சரி, நீங்க தான் ஆட்சிக்கே வரமாட்டீங்களே என்கிட்ட ஒரு நண்பர் கேட்டார், இந்த தேர்தலையும் நீங்க கூட்டணி வைக்கல? ஆமா, நாங்க கூட்டணி வைக்கல. அப்போ நீங்க ஆட்சிக்கு வர நீங்க ஆட்சிக்கு வர விருப்பமே இல்லையா? ஆட்சிக்கு வர விருப்பம் இல்லாம நாங்க களத்துல இல்ல, ஆட்சிக்கு வர விருப்பத்தோடு தான் களத்துல நிக்கிறோம். அப்போ ஒருவேளை இந்த முறையும் உங்களால் ஆட்சிக்கு வர முடிய முடியாவிட்டால் என்ன செய்வீங்க? நாங்கள் தேர்தலை மட்டுமே நோக்கி கட்சியை நடத்தக்கூடிய பிள்ளைகள் அல்ல. இதை நீங்கள் தெளிவாக புரிந்து கொள்ளுங்கள். நாங்கள் தேர்தலை நோக்கி நகர்வர்கள் அல்ல. தேர்தல் எங்களுக்கு ஒரே ஒரு விஷயத்துக்கு மட்டும்தான் நாங்கள் அதை நோக்குகிறோம். ஒன்னே ஒன்று என்ன அப்படின்னா, நாங்கள் இன்று களத்தில் செய்து கொண்டிருக்கிறோம். நான்கு ஆண்டுகள்ல நாங்கள் அதிமுக போல தூங்கலையே, எடப்பாடி பழனிசாமி போல போய் நாங்க தூங்கலையே. நான்கு ஆண்டுகளும் மக்களோடு மக்களாக எல்லா பிரச்சனைகளுக்கும் இந்த களத்துல நின்றுக்கோம். ஒரே ஒரு கட்சி தமிழ்நாட்டில் வந்து மக்களுடைய எல்லா பிரச்சனைகளுக்கு நின்றுக்குன்னா அது நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். அப்ப நாங்க தேர்தலை எதை எப்படி பார்க்கிறோம் அப்படின்னா, நாங்கள் இன்று களத்திலே மக்களோடு நின்று சில வேலைகளை செய்து கொண்டிருக்கிறோம். அதை அதிகாரத்தில் உட்கார்ந்து செய்வதற்கான வாய்ப்பு கிடைக்குமா? கிடைக்காது, அவ்வளவுதான். நீ அதிகாரத்தை கொடுக்கல அப்படின்னாலும் நாங்கள் தொடர்ந்து செயல்படுவோம். நாங்கள் தொடர்ந்து செயல்படுவோம்னா இப்படியே முச்சந்தில நின்று கத்திட்டு போயிடுவோம் நினைக்காத ராஜா, அது நடக்காது. இனி மாற்றங்கள் வேறு வேறு அளவில் இருக்கும். எப்படி இருக்கும்? இனி இனி நாம் தமிழர் கட்சியினுடைய போக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா, பதினைந்து ஆண்டுகளை கடந்து விட்டோம். இனி இந்த கட்சியில ஏறினா ரயில் இறங்குனா ஜெயில்னு ஒரு பெரிய கூட்டம் உருவாகும்.
அவன் நினைச்சான்னு வச்சுக்கோ, இனிமேல் இனி எவன் ஆட்சிக்கு வந்தாலும் ஆட்சி அதிகாரம் மட்டும்தான் உன்கிட்ட இருக்கும். கட்சி உங்கள் ஆட்சியை நாங்கள் தான் வழி நடத்துவோம். இது உறுதி. எல்லா கட்சி தலைவர்களும் இதில் நெஞ்சில் ஏற்றி வைத்துக் கொள்ளுங்கள். நீங்கள் எவ்வளவு முயற்சி செய்தாலும் இனி ஆட்சிக்கு நாங்கள் தான் வழிகாட்டி. நடந்துகிட்டு இருக்கு, கண்முன்னே நடந்துகிட்டு இருக்கு. மரியாதைக்குரிய மேயர் அவர்கள் இன்று பேசியிருக்கிறார், லட்சம் பனை விதைகளை விதைப்போம். யாரு கொண்டு வந்தது இந்த திட்டத்தை? யாரு பேசிக்கிட்டு இருக்கா இந்த திட்டத்தை? நாங்க தான் பேசிக்கிட்டு இருந்தோம். கமிஷனர், சென்னையினுடைய ஆணையர் சில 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 வாரங்களுக்கு முன்பாக ஒரு தகவல், நாங்கள் வந்து மீனவர்களில் மீனவர்களில் நல்ல திறன் படைத்தவர்களுக்கு நாங்கள் எல்லை பாதுகாப்புக்காக நாங்கள் அவர்களை பணியமர்த்த போகிறோம், விருப்பம் உள்ளவர்கள் எங்களுக்கு கோரிக்கை கொடுங்கள் அப்படின்னு சொல்லி பேசியிருக்கார். இது நாம் தமிழர் கட்சி முன்வைத்த கொள்கைகள். பார்த்துக்கோ. இன்னும் நாங்க இன்னும் வந்து திராவிட முன்னேற்ற கழகத்துடைய திராவிட மாடல் ஆட்சி முடியல, இப்பவே ஆரம்பிச்சிருச்சு. இனி நாம் தமிழர் கட்சி அதிகாரத்துல வந்து உட்கார்ந்தா நாங்கள் சொன்னதை எல்லாம் நாங்கள் இன்று செய்து கொண்டிருக்கக்கூடிய அனைத்தையும் அதிகாரத்தில் அமர்ந்து செய்வோம். ஒருவேளை வேறு ஒரு கட்சி ஆட்சிக்கு வந்தால் அதிகாரம் மட்டும்தான் அவர்களிடத்தில் இருக்கும். ஆட்சி முறை முறையாக முழுமையாக நாங்கள் தான் வழிநடத்துவோம். இதுதான் நடக்கும், எழுதி வச்சுக்கோங்க. இதுல மாற்று கருத்தே கிடையாது. நாங்கள் தான் வழி நடத்துவோம். எப்படி வழி நடத்துவீங்க? எங்களுக்கு வரலாற்று பூர்வமான ஒரு இது இருக்குடா, நாங்க எங்களுக்கு ஒரு அனுபவம் இருக்கிறது. எங்கள் தலைவர் தொடர்ந்து அந்த மண்ணிலே போர் நடந்து கொண்டிருக்கிறது. தமிழீழ சோசியலிச குடியரசு என்று எதுவும் அறிவிக்கப்படவில்லை. ஆனால் அந்த போருக்கு இடையிலே அங்க முழுமையான நாடு கட்டமைக்கப்பட்டது. தமிழ் ஈழத்தில் தமிழீழ விடுதலை புலிகளின் காவல்துறை, தமிழீழ விடுதலை புலிகளின் நீதித்துறை, தமிழீழ விடுதலை புலிகளின் வைப்பகம், தமிழீழ விடுதலை புலிகளின் போக்குவரத்து துறை, தமிழீழ விடுதலை புலிகளின் அனைத்து துறைகளும் துவங்கப்பட்டு முழுமையாக கட்டமைக்கப்பட்டு இயங்கிக் கொண்டிருந்தது. போர் நடந்துகிட்டு தான் இருந்தது. போர் முடியட்டும், அதற்கு பிறகு நாடு கட்டமைப்போம். காத்திருக்கல ராஜா நாங்க. அதேதான் இந்த மண்ணில் பிரபாகரன் அவர்களின் பிள்ளைகள் நாங்களும் செய்வோம். இந்த மண்ணிலே எங்களுக்கு அதிகாரம் கொடுக்கப்படுகிறதோ இல்லையோ, இங்கே நாங்கள் முன்வைத்த தற்சார்பு பொருளாதாரத்தை முழுமையாக கொண்டு வந்து நிறுவுவோம். எப்படி நிறுவுவீங்க? எங்களுடைய பாசறைகள்லாம் சும்மா விளையாட்டுக்கு இருக்குன்னு நினைச்சிட்டு இருக்கீங்களா? பாசறைகளுடைய வீச்சு இனி வேறு அளவில் இருக்கும். உழவர் பாசறை, நாங்கள் சொன்ன கூட்டுறவு விவசாய பண்ணைகளை ஆரம்பிக்கும். தொழிலாளர் துறை, கூட்டுறவு, மின் உற்பத்தி தொழில் பூங்காக்களை ஆரம்பிக்கும். இதெல்லாம் நடக்கும். நீ எழுதி வச்சுக்கோ. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் ஒருவேளை நாம் தமிழர் கட்சிக்கு ஆட்சி கிடைக்காமல் போனா அதன் பிறகு எங்களுக்கு அதிகாரமே இல்லைனாலும் இதையெல்லாம் நாங்கள் நிறுவி காட்டுவோம். அதைத்தான் நாங்கள் வந்து தற்சார்பு நாம் தமிழர்னு சொல்றோம். நாங்க சும்மா வந்து ஒரு கொள்கையை பேசிட்டு தற்சார்பு பொருளாதாரம்னா இது எங்களுக்கு ஆட்சி அதிகாரத்தை கொடுத்துருங்க, எங்களுக்கு ஆட்சி அதிகாரத்தை கொடுத்தா நாங்க இதெல்லாம் கட்டமைச்சிருவோம், வெறும் பேச்சா பேசல.
இதை செய்வோம். இதை செய்வதற்கு எங்களுக்கு அதிகாரம் கொடுத்தால் மிக எளிமையாக செய்வோம். அதிகாரத்தை கொடுக்கல அப்படின்னா கடுமையான முயற்சிகளை கொண்டு இதை செய்வோம். முழுமையா களத்துல எங்களுடைய பாசறைகளுடைய வேலைகளை பார்ப்பீங்க. இந்த பாசறைகள் ஒவ்வொன்றும் கட்டமைத்து அதனுடைய வேலைகளை ஆரம்பிக்கும் போது நீ தவிர்க்கவே முடியாம மக்கள் என் கூட இருப்பான். அடுத்த தேர்தல் வரும்போது இந்த மண்ணிலே தேர்தலுக்கான அவசியமே இல்லை என்ற நிலையை உருவாக்கும். தேர்தல் வந்ததென்றால் நாம் தமிழர் கட்சிக்கு தவிர்த்து வேறு ஒரு கட்சிக்கு எவனுமே வாக்கு செலுத்த மாட்டான் அப்படின்ற நிலைமையை உருவாக்குவோம் அடுத்த அஞ்சு ஆண்டுல. இந்த மாதிரி செயல் திட்டத்தோட ஒரே ஒரு கட்சி சொல்றா, ஒரே ஒரு கட்சி. இந்த ரெண்டு திராவிட கட்சிகளும் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் தோல்வியுட்டா தூங்க போயிருவான். மூன்று ஆண்டுகள் தூங்குவான். நாடாளுமன்ற தேர்தலுக்கு வருவான், திரும்ப ஒரு தூக்கம் போடுவான். அதன் பிறகு சட்டமன்ற தேர்தலுக்கு தான் களத்துக்கு வருவான் எதிர்கட்சி. ஆளுங்கட்சி தொடர்ந்து வந்து சுரண்டல்களில் ஈடுபடுவான். இதை தவிர வேற எந்த வேலையும் செய்ய மாட்டான். ஆனா நாம் தமிழர் கட்சியுடைய செயல் திட்டம் மட்டும் இந்த மண்ணில உறுதியா நடக்கும். அதை உறுதியா நடத்தி காட்டுவோம். பெருநிறுவனங்கள் துணை கொண்டு நீ ஊடகங்களை வச்சு என்ன வேணா கட்டமைச்சுக்கோ. இந்த எட்டு சதவீத வாக்கு உன் துணையோட நாங்க வாங்கணும், இந்த ஊடகங்கள் துணையோட நாங்க வாங்கணும். மக்கள் துணை கொண்டு வாங்கியிருக்கோம்டா, மக்கள் துணை கொண்டு வாங்கியிருக்கோம். அதே மக்கள் துணை கொண்டு நாங்கள் முன்வைக்கக்கூடிய தற்சார்பு பொருளாதார நிலையை எட்டுவோம். இதற்கு அதிகாரம் எங்களுக்கு எங்களுடைய வேலையை எளிமையாக்குறதுக்கு மட்டும்தான் பயன்படுமே தவிர அதிகாரம் இல்லை என்றால் நாங்கள் செய்யாமல் போய்விடுவோம் என்று நீங்கள் கனவுல கூட நினைக்காத. நாம் தமிழர் கட்சிக்கு தேர்தலில் தோல்வின்றது வந்து கிடையவே கிடையாது. எங்களுக்கு அது தோல்வியே கிடையாது. எங்களுக்கு எங்களுடைய வாய்ப்பை வாய்ப்பை எளிமையாக்க போறதா இல்லையா? ஏன்னா எங்களுக்கு தொடர்ந்து செயல்படுறதுக்கான தேவை இருக்கு, அதற்கான வழிமுறைகள் இருக்கு. அதை தொடர்ந்து நாங்கள் செய்து கொண்டு இருக்கிறோம். நாங்கள் உறுதியாக செய்வோம். வரலாற்றுல சின்னத்தை தொலைச்சிட்டு கால் கையில உளுந்து வாங்கினவன் தான் இருக்கான். ஒரே ஒரு கட்சி, ஏய் நீ என்ன வேணா பண்ணிக்கோடா, நான் மக்கள் கிட்ட போய் என் சின்னத்தை மீட்டு எடுத்துட்டு வரேன்னு சொல்லி விவசாய சின்னத்தை மீட்டு எடுத்துட்டு வந்த ஒரு கட்சி தான் அது. ஒரே ஒரு கட்சி தான். மக்களிடத்தில் சென்று மக்களிடத்தில் முறையிட்டோம், மக்கள் எங்களுக்கு மீட்டு பெற்று தந்தார்கள் விவசாய சின்னத்தை. அந்த விவசாய சின்னத்தோட களத்துல நிக்கிறோம். விவசாயியை தவிர தவிர்த்து இந்த மண்ணிலே மக்களுக்கு வேறு நல்ல வாய்ப்புகள் கிடையாது. விவசாய சின்னத்தில் மட்டும்தான் வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலிலே நாம் தமிழர் கட்சிக்கு மக்கள் வாக்கு செலுத்த போகிறார்கள். நீங்க எவ்வளவு வந்து ஊடகங்களை வச்சு என்ன பேசினாலும் சரி, இதைத்தான் மக்கள் பேச போகிறார்கள், இதற்குத்தான் வாக்கு செலுத்த போகிறார்கள். நடிகர் முந்து நடிகர் முந்துகிறார், எடப்பாடி பிந்துகிறார், அதெல்லாம் ஒண்ணும் இல்ல ராஜா. நாம் தமிழர் கட்சி மட்டும்தான் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மக்களுக்கு இருக்கக்கூடிய ஒரே ஒரு வாய்ப்பு. இது மக்களுக்கு நல்லா தெரியும். மக்கள் அப்படிப்பட்ட முட்டாள்கள் எல்லாம் இல்ல. தமிழ்நாட்டு மக்களை பத்தி உங்களுக்கு தெரியும். பதினைந்து ஆண்டுகளாக மத்தியிலே பாரதிய ஜனதா ஆட்சி அமைக்க போகுதுன்னு தெரிஞ்சு கூட பாரதிய ஜனதா சார்பாக எவனையும் நாங்க அனுப்ப மாட்டோம்னு முடிவெடுத்த மக்கள்.
நாம் தமிழ்நாட்டு மக்களை தவிர வேற இந்தியாவில் இருக்கக்கூடிய எந்த மாநிலத்திலையும் இப்படியான சிந்தனை கொண்ட மக்கள் கிடையாது. சிந்தித்து வாக்கு செலுத்தக்கூடியவர்கள். நாற்பது பேரை தேர்ந்தெடுக்கான் தெரியுமா? நாற்பது பேரை ஒவ்வொரு தடவையும் சொல்லி சொல்லி தேர்ந்தெடுக்கிறான். டேய், எனக்கு மத்தியில இருக்கக்கூடிய பெரிய கட்சியோ இல்ல தேசிய கட்சியோ தேவையில்லை, நீ போ, நம் உரிமைகளை மீட்டுவான்னு சொல்றான். இங்க இருந்து போகக்கூடிய இந்த நாற்பது பேருக்கும் அது கொஞ்சம் கூட உரைக்கல, அது கொஞ்சம் கூட புரியல, அதனால அவன் செய்யாம இருக்கான். ஆனா மக்கள் புரட்சியாளர்களா தான் இருக்காங்க. இந்த புரட்சியாளர்களுக்கு தெரியும், எட்டு சதவீதம் வாக்கு வாங்கின நாம் தமிழர் கட்சி தான் ஆட்சி அமைக்கிறதுக்கு சரியான கட்சின்றது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மக்கள் உறுதியாக விவசாய சின்னத்துக்கு வாக்கு செலுத்தி நாம் தமிழர் கட்சியை பெருவாரியான வாக்குகள் வித்தியாசத்தில் தமிழ்நாடு முழுவதும் வெற்றி பெற செய்வார்கள். நாம் தமிழர் கட்சி இந்த மண்ணிலே ஆட்சி அமைக்கும். பெரு நிறுவனங்களுக்கு எதிராக நின்று களமாடி தற்சார்பு பொருளாதாரத்தை இந்த மண்ணிலே நிறுவும் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நாம் தமிழர். தமிழ்தாய் வாழ்க, தலைவர் பிரபாகரன் வாழ்க.
நன்றி தம்பி.